சதவீதம் கணக்கில் எயித்து புக்கில் இந்த கொஷின் இருக்குது. ஒரு எண்ணின் முப்பத்தஞ்சு சதவீதம் அந்த எண்ணின் ஐம்பது சதவீதத்தை விட பன்னெண்டு குறைவு எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு எண்ணோட முப்பத்தஞ்சு ஒரு எண்ணுக்கு முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சா அதே எண்ணுக்கு ஐம்பது சதவீதம் கண்டுபிடிச்சா அதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எப்படி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இப்போ ஐம்பது சதவீதத்துக்கும் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? பன்னெண்டு சதவீதம். சரி, பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதத்துக்கும் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் இடையில பதினஞ்சு சதவீதம். இந்த பதினஞ்சு சதவீதங்கிறது வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது வித்தியாசம், ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் வந்து பன்னெண்டு. வேறு என்ன கேட்குறாங்க? அந்த எண் கேட்குறாங்க. அந்த எண்ணுன்னா நூறு சதவீதமாக தான் இருக்கும். ஒரு நம்பருங்கிறது முழு நம்பராக இருந்தால் நூறு சதவீதம். அப்போது நூறு நூறு சதவீதம் என்னப்பான்னு கேட்குறாங்க. பதினஞ்சு சதவீதங்கிறது பன்னெண்டு பன்னெண்டுன்னு கண்டுபிடிச்சாச்சு. நூறு சதவீதங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். நம்ம போன எனக்கு போட்ட மாதிரியே போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு ஆப்போசிட் உள்ள கீழே போட்டுருங்க பதினஞ்சு, மேலே வந்து நூறு இன்டு பன்னெண்டு. இப்போ பன்னெண்டுக்கும் பதினஞ்சுக்கும் கேன்சல் பண்ணலாம். மூணாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணி பாருங்கள். நாலு மூணு பன்னெண்டு, ஐமு பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு அஞ்சுக்கும் நூறுக்கும் கேன்சல் பண்ணலாம். இருபது அஞ்சு நூறு. பேலன்ஸ் என்ன இருக்குது? இருபது இன்ட்டு நாலுன்னு ஒரு ஆன்சர் இருக்குது. நாலரை எட்டு எண்பது. அந்த எண்ணு எண்பது. ஒரு எண்ணு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து, அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா எண்பதுக்கு முப்பத்தி சதவீதம் கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அதே எண்பதுக்கு ஐம்பது சதவீதம் கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னா, இப்போ இப்போ இந்த வித்தியாசத்துக்கு இடையில உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஐம்பதுக்கும் முப்பத்தஞ்சுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தோம், பதினஞ்சு கிடச்சிச்சு. பதினஞ்சு தான் இந்த பன்னெண்டு. இந்த பதினஞ்சு ஸோ பதினஞ்சு தான் பன்னெண்டு. நூறுனா எவ்வளோ கேட்குறாங்க, அவ்வளோதான். நம்ம போன போட்ட மாதிரியே குறுக்கு பெருக்கல் பண்ணி இந்த ஆன்சர் எண்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் எண்பது தான். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன்.